எல்லாம் சாப்பிட்டு காணுங்க.
Please.
அப்படியே
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கோ.
Come on, Auntie. Come on,
சாப்பிடமா,
aunty
Auntie, please.
வெக்கப்படாத, சரியான வெக்கம் என்ன அப்படி.
வெக்கப்படாதேங்கோ.
நீங்கள் குறையா நினைக்கப்படாது, சும்மா அவைகளுக்கு சந்தோஷத்தை தான் சொல்கிறேன். அப்போ டிசிஷன் யார் எடுக்கிறது? இப்போ காசை நீங்கள் எடுக்க கொண்டு எடுத்துக்கொள்வீர்கள்.
This is
மச்சான் ஒரு டெஸ்லா கார் வச்சிருக்கிறேன், ரெண்டு டெஸ்லா கார் வச்சிருக்கிறேன். அப்போ நான் அவைகளுக்கு ஒரு இந்த கெக்கா இருக்கா டெஸ்லா காரை எனக்கு தெரியும், இது என்ன மாதிரி சர்வீஸ் பண்ணுறது, என்ன மாதிரி செய்கிறதுன்றதுக்காக வேண்டி தான் உங்கள்கிட்ட இருந்து விவரங்களா. இதாக சொல்ல போனால் அவ சாய்ஸ் பண்ணுற எதுவுமே பிழைக்காது.
ஏன் சொல்ற தெரியுமே?
Very good. இனி நான் இந்த சன் 4 years ஆக மேபி என்ன ஒரு 2 yearsல வருவேன்.
அதுக்கிடையில் ஒரு குழந்தை பிறந்தால்
வந்து பிரைடல் பேக்கேஜ் வரும் தானே. இப்போ பிரைடல் நான் வலிக்கிறதுக்காண்டா இப்போ அம்மா, தங்கச்சி அவியல், பிரைட்ஸ் மேட்ஸ்.
ஆ ஓ ஓ ஆமாமா. ஆ ம்.
ஓ, இப்போ லைக் ஒரு
நீங்கள் அப்படி போக உங்களுக்கு தோணுறே இல்லையே, நான் இதை விட்டு விலத்தி தனியாக செய்தா என்னன்னு சொல்லி
இப்போ பிள்ளை பிறந்த அப்புறம் குறைவு.
லங்குவாங்க. என்ன கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடித்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனால் இப்போ ட்ரிங்க்ஸ்.
Over here. This is yours.
இது வணக்கம் அன்பான உறவுகளே. அது மற்ற கையை எடுத்து கும்பிட முடியாது, இதில் கேமரா இருக்குது. எப்படி எல்லாம் சுகமாக இருக்கிறீங்கள் தானே? ரொம்ப நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு என்று நாங்கள் நன்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். இங்கே பக்கத்தில் என்னுடைய லவ் இருக்கிறா. அவவையும் என்னையும் சேர்த்து ரெண்டு பாருங்க, இங்கே நேரு தெரிகிறேன், ரெண்டு அப்சராசுகள். ஹாய் சொல்லுங்க.
Hi.
ரெண்டு அப்சராசுகள். அதாவது வந்து இப்போ என்னுடைய ஒய்ஃபின் நண்பியின் பிள்ளைகள் இங்கே canada வில் இருக்கிறோம் இன்னும். அப்போ அவர்கள் வந்து இழுத்து கொண்டு வந்து என்ன சார் அழைத்து கொண்டு வந்தால் இல்லை இழுத்து கொண்டு தான் வந்திருக்கிறேன் என்ன இழுத்து கொண்டு வந்து எங்களை இந்த ஒரு அருமையான ஒரு மிகவும் விலையுயர்ந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிக்கொண்டு வந்திருக்கேன். உணவகம் கொண்டு வந்து முதலே ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்திருக்கிறேன். அவர் சொல்லுவினேன் என்னன்னு சொன்னால், நீங்கள் விரும்பிய உணவுகளை ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி. நான் சொன்ன விலை கூட இருக்கேன்னு சொல்லி கேட்க, அதை பற்றி டோன்ட் வரியாம் இதுன்னு சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்க, அப்பாடி பார்க்கவே வாயில ஜலம் ஊறுது, ஊறிக்கொண்டிருக்குது.
நாங்கள் வேற எங்கே காணொலிக்குள்ள போவோமா? சரி, மஷ்ரூம் என்ன?
Oh, that's Auntie's.
Mushroom, seafood stuffed mushroom.
அது உங்களோட. Okay, here. This is yours then. That's Auntie's.
இது
This is yours. That's Auntie's.
இது என்ன?
Shrimp.
இறால்.
ஷ்ரம் இறால்.
Ral, sweet and spicy ral.
Okay, இது முதல் இதுலேயும் ஒரு பான் வகை ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கு, ஸ்டார்டர் மாதிரி.
ஸ்டார்டட் மாதிரி.
அதை சாப்பிட்டு பார்ப்போம்.
I feel like அது வைக்கிறவே கூட ஃபுல்லாகி அது போய் சாப்பிடக்க ஃபுல்லாக இருக்குது.
நல்லா இருக்குது.
அதுதான் அதுதான்.
இது ஆர்டர் பண்ணாவே கொண்டு வந்து வந்திருக்கிறேன்.
நல்லா இருக்கு, right?
பாருங்க, மேலே சாப்பாடுகளை பற்றி பார்ப்போம்.
Try பண்ணி பாருங்க.
Auntie.
Okay,
எனக்கு உண்டு காணுமா? உண்டு.
No, try more.
உண்டு உண்டு. ஓகே.
இருக்குது, சாப்பிடுவாங்க. காளான் மஷ்ரூம்.
அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட்.
அதுக்குள்ள சீ ஃபுட் ஸ்டஃப் பண்ணியிருக்கிறீங்க.
அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட். அதுக்குள்ளே காளானுக்குள்ளே சீ ஃபுட் மிக்ஸ் பண்ணியிருக்கான். பார்ப்போம் என்னன்னு சொல்லியா. ஒரு வித்தியாசமான சாப்பாடு தான். நான் இதுதான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதாலும் அதில் மட்டி சிங்கரால் அது இதுன்னு கணக்கே இருக்குது, இறால் எல்லாம் இருக்குது. பாப்பா என்னோட வந்தால் அப்புறம் சாப்பிடுவோம். முதல் இதை சாப்பிடுவோமா?
I think that's him.
இந்த சாப்பாடு சாப்பிட எனக்கு வந்து இறாலும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு.
இறாலும் அந்த மாதிரி இருக்குது.
Oh yeah.
ம்.
இந்த சாப்பாடு சாப்பிட எனக்கு ஒரு விஷயம் விளங்குது. வெளியில் சொல்லி போடாதீங்க, என் மனசுக்குள்ள நினைக்கிறத சொல்கிறேன். என்ன கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடித்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனால் நான் இப்போ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத விட்டு 2-3 வருஷம் ஆச்சு. அப்போ அதை விட்டுடுவோமா?
Yeah, right?
பாருங்க, இதுதான் நாங்கள் வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட். அவனுக்கு
Red lobster.
இது என்ன, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன பேர்?
Red lobster.
Red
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 red.
Red
lobster.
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 Yeah.
எனக்கு கொஞ்சம் ப்ரொனவுன்ஸே பண்ண வராது.
ரெண்டு இதில் இருக்கணும் நினைக்கிறேன்.
அந்த இது நீங்க எப்படி?
நாங்கள் வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, நாங்கள் படங்களை இடங்களை பார்க்குறத விட்டுட்டு சாப்பாட்டை பார்ப்போமா? அதுதானே முக்கியமான விஷயம். அதுக்கு தானே சாப்பிட வந்த நாங்கள், அதுக்கு தானே வந்த நாங்கள், அதுக்கு தானே கூட்டுக்குன்னு வந்த வேவியல். சரி சரி, நாங்கள் சாப்பாடு வரட்டும், அவையிலோடையும் கொஞ்சம் கதைப்போமா?
ஓகே, எல்லாரும் உங்களோட கேமரா ரெடியா வச்சிருவோம்.
The duo server.
Oh yeah, okay.
This is finished.
Yeah.
And the Bar Harbor.
That's over there. That one's mine.
Thank you.
இது எனக்கு,
அது அங்கிள் தான்.
No, I think அது அங்கிள், அதுதான் அங்கிள்.
அதுதான் எனக்கு
அவர் மாத்தி போறாரு. It's okay, நாங்க மாத்தி
இது உங்கள.
மாற்றி போடுவேன், பிரச்சனை.
ஓகே, நல்ல அருமையான சாப்பாடு. பார்க்க வாய் உறுது, சாப்பிடுவாமா?
வாங்க ஆண்டி.
போய் சாப்பிட்றோம்.
இங்கே பாருங்க,
இப்போ பிள்ளை பிறந்த அப்புறம் குறைவு.
அதானே.
லங்குவாங்க. லங்குவா சொல்லி ஃப்ரெஞ்சு சொல்கிறது இங்கே என்னன்னு தெரியல. ம்
இதுலேயும் இது வந்து லொப்ஸ்டர்.
லாப்ஸ்டர்.
இதுதான் ரெட்.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னத்துக்கு வேண்டி எங்களை கூட்டிக்கணும் வந்த நீங்கள்?
Well, எனக்கு விருப்பம் கெக்குக்கு உங்களை கூட்டின்னு போவேன். இல்லாட்டிக்கு லைக் வேறு புது புது ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஆன்ட்டிக்கு ஆப்ஷன்ஸ் அனுப்பினான். ஆன்ட்டி சொன்னவா இது ரெட் லாப்ஸ்டர் நல்லா இருக்கு, அதால உங்களை கூட்டினான்.
நீங்களா நீங்கள்?
நான் தான்.
அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை
ம்.
சீ
ம்
கொடுப்போமாண்டுட்டு.
சீ ஃபுட்டா?
ஃபுட் வேணும் பண்ணி சொன்னவா.
சீ
Yeah.
ஆ
ஃபுட்டா? ம்.
ஸ்வீட் ஒன்று சொல்லியிருக்கேன். ம் நாங்கள் நினச்சது அநேகமாக இந்த இறாலையும் மீனையும் தான்.
ஆ, இறால், நண்டு, கணவாய்.
நண்டு இதுகளெல்லாம் பெரிய பெரிய விலை. அந்த மீன் இனங்கள் எல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்கேன். என்ன பாருங்க, இங்கே பாருங்க.
Yeah, different different.
ம்
Aunty, lobster இருக்கு.
அடுத்து சாப்பிடுங்க.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
அப்போ
சின்ன வயசுல canada வுக்கு வந்துட்டா அப்படியே இருக்கிறவங்க நாளும்.
ஆ அங்கேயே இருக்கிறீங்க. எத்தனை வயசில் canada வுக்கு வந்தீங்க?
6 வயசுல வந்தேன்.
6 வயசில் canada வுக்கு வந்திருக்கீங்க.
So I'm 8, 7, 8. Yeah.
அவ 8 வயசு. அவ பார்த்துட்டு யோசிக்க போறது மூத்தவா.
8 வயசு. அவள் தான் மூத்தவ என்ன? ஆ இதுதான் மூத்தவ.
ஓ, இவதான் மூத்தவா?
I know.
என்னண்டு
நான் சும்மா, நான் தான் மூத்த. நான் அண்ணா, நான், பெண்ணிவா, பெண் நான் கடைசி தங்கச்சி.
நீங்கள் அது நீங்கள் சொல்லிக்க வழங்கி விடு எனக்கு. 4 பேர். Okay okay. ம் எப்படி canada லைஃப் உங்களுக்கு
எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கேன்? ஏன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் இங்கேயே பிறந்தாக்கள் மாதிரி தான் இருக்கிறீங்களே.
பழகிட்டு பிடிச்சிருக்கு.
Yeah.
என்ன என்னென்னு சொன்னால் சின்ன வயசில் வலிக்கிட்டு வந்தபடியால்
ஓ ஓ
ம்.
இங்கே தான் படித்து, இங்கே தான் பட்டம் பெற்று, இங்கே தான் வேலை செய்து, இங்கே தான் கல்யாணம் செய்து,
எல்லாம் இங்கே தான். பிள்ளை பிறந்து எல்லாம்.
எல்லாம் இங்கே தான் பிள்ளை. Okay okay. இது எனக்கு அப்படி வச்சுருக்கிறீர்கள்?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்து சாப்பிடுங்க.
அடுத்து சாப்பிடலாமே. நான்
என்ன சிங்கரால அது இந்த தமிழில் சொல்கிறது என்ன
யா,
சிங்கரா.
ஸ்பைசி எல்லாம் நல்லா இருக்குது.
இது ரைட். யா,
இது சாமன்.
செய்யணும்.
இது பக்குவமாக எடுக்கிறீங்க.
ம், அதான்.
நான் இப்போ இவ்வளோ நேரம் இன்னொன்று யோசிச்சு கொண்டு இருந்தேன், இதுக்குள்ளார என்ன இது எடுக்க போகிறான்னு சொல்லி.
அவ எடுக்க வேற எங்க எப்படி எடுக்கிறான்னு.
ஆ
நான் ஒரு நாளும் கையால் எடுக்கிறேன், இன்றைக்கு கையால் எடுத்துட்டேன் எல்லாத்தையும்.
ம் சரி, இதற்காமத்தை எடுத்துறேங்க. பாருங்கள் என்ன மாதிரி எடுக்கிறான்னு பாருங்க. எனக்கு எடுக்க அது வேறு இல்லை. வேணே.
யா, இது அது கொஞ்சம் டெய்ல் வெளியில எடுத்து வச்சது வேலை, அப்போ
ம்.
ஆ
அப்படி எடுக்க ஈஸி.
அது ரெண்டு பக்கமா வெட்டி வச்சிருக்கேன், முன் பக்கமும் பின் பக்கமும்.
ஆ
ஆ, அப்படியே.
யா, இது வந்து ஜஸ்ட் அடியால இழுத்தா.
ஆ ஆ.
I don't want to fly on nobody. எனக்கு ரெண்டு பேரும் ஆட்டி அது பறக்க போகுது. ஓகே, நீங்கள் அப்படியே வெட்டி வெட்டி சாப்பிடுங்க.
கெட்டிக்காரி.
அப்படியே வெட்டி வெட்டி சாப்பிடலாம் என்ன?
Bravo bravo.
Okay, பாருங்க கையிலே எடுக்கிறேன்.
Good job.
ஒரு விளையாட்டு பார்த்தீங்களோ,
அதில் ஒரு டெக்னிக் இருக்கு.
தண்டி தண்டு கிளப்பி கிளப்பி பார்த்தா முடியலை, கடைசி கட்டம் எடுக்க முடியலைன்னு தந்துட்டா நீங்கள் வெட்டி சாப்பிடுங்க. இல்லை, அவன் நல்லபடியாக தான் செய்திருக்கிறான்.
அதை நான் கையால கடைசி கட்ட கையால தான் எடுப்பேன் அதுக்கு நான்.
அந்த ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஹாபி வந்து
நீங்கள் என்ன ஹாபி உங்களோட டைம் ஃப்ரீ டைமில்?
இப்போ எனக்கு கொஞ்சம் இவ பிஸி இவட பிள்ளைகளோட, ஸோ இவாக்கு கொஞ்சம் அவிட்ட ஹாபி தான்.
என் பிள்ளைகளோட ஹாபி தான் என் ஹாபி.
ஆ
எனக்கு வந்து நான் முன்னத்துலேருந்து மேக்கப் செய்கிறேன் நான். ஸோ நான் இப்போ அது எனக்கு ஹாப்பினஸ் மாதிரி, லைக் I லைக் ஆர்டிஸ்ட் மாதிரி, ரைட்?
ம். ஆ ஆ ஆ
ஸோ ப்ரைட்ஸ் வலிக்கிறது நான், பிரைட்ஸ் மேட்ஸ் ஆக்கள் வெளியில் போகிறதுக்கு வலிக்கிறது வரேன் நான், ஹேர் மேக்கப் அண்ட் சாரி.
ஓ ஓ ஓ ஓ
அதான் என்னோட ஹாபி, எனக்கு என்ன ஹாபி மாதிரி.
ஆ. நீங்கள் என்ன உங்களோட டெலிஃபோனுக்கு அடித்தா வருவீங்களோ வீட்டை?
ஓ, ஸோ ஆக்கள் யூஸ்வலி இமெயில் இந்த இன்ஸ்டாகிராமில் வச்சிருக்கேன் jks.mua.
ஆ ம்.
அதில் ஆக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறவேல் லைக் செக் பண்ணி செக் பண்ணி தான் வருவீனம், ரைட்? ஸோ அதில் ஃபாலோ பண்ணிவிட்டு மெசேஜ் இல்லாட்டி இமெயில் அனுப்புவீனம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அண்ட் then அதில் இருந்து தான் நான் அவையில லைக் என்ன டேட் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு டைம் ஸ்கெட்யூல் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அவையில புக் பண்ணுறேன் நான்.
நிறைய கஸ்டமர் இருக்கிறேன் உங்களுக்கு.
Oh my God, last year was சரியான busy,
ah
ஆ, அப்புறம் என்ன?
back to back busy, but I was happy with it.
yeah.
நித்திரை இல்லாமல் செஞ்சேன் நான்.
ஓ.
ம்
Every Friday, Saturday, Sunday, weekend, சரியான busy.
ஆ
அந்த சம்மர் டைம் தான் கூட busy, August மட்டும்.
Okay okay.
பால் மெந்துட்டு இருக்கா, நாங்கள் ஹெல்ப்புக்கு போவோம்.
It's very nice.
ஆ.
ஆ, நீங்களும் போவீங்களா?
Oh, இப்போ லைக் ஒரு
நீங்கள் அப்படி போக உங்களுக்கு தோணுறே இல்லையே, நானும் இதை விட்டுட்டு விலத்தி தனியாக செய்தா என்னன்னு சொல்லி
சரி, தனியே செய்ய போக மாட்டேன்.
<laughs> I'm like, what? <laughs> I'm joking.
நான் காம்படிஷனுக்கு போக மாட்டேன், பட் ஹெல்ப்புக்கு போவேன்.
அவ சிஸ்டர் இல்லை பிரையன்.
ஹெல்ப்புக்கு போவீங்க.
ஆ
Yeah, இப்போ நான் வந்து bridal package வரேன் தானே. இப்போ bridal நான் வலிக்கிறதுனாண்டா இப்போ அம்மா, தங்கச்சி அவியல், பிரைட்ஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்த்து தான் தருவேன் நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்ட.
ஆ ஓ ஓ. ஆமாம் ஆமாம். ஆ ம் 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 ம்.
அப்போ நான் ஆக்கள் லைக் இவ இருக்கிறா, சாரி அதெல்லாம் செய்கிறவா, ஹேரோட ஹெல்ப் பண்ணுவா. என்ன சிஸ்டர்லாம் இருக்கிறா, அவவும் சாரி செய்கிறவா.
ஆ
இந்த காலீக் இருக்கிறா, அவ மேக்கப் சாரி எல்லாம் ஹேர் எல்லாம் செய்வா.
ஆ ஆ ஆ.
இப்போ let's say ஒரு 20 பீப்புள் இருந்தால், ஒரு 10 பீப்புளுக்கு மேலே இருந்தால் எல்லாரும் ரெண்டு மூணு ஆட்கள் இருக்கிறேன் ஹெல்ப் பண்ண, அவையில கூட்டிக்கிட்டு போகிறேன் நான்.
ம். ஆ, பரவாயில்ல.
நல்ல விஷயம்.
கூட்டி கொண்டு போகிறது.
யா, கூட்டிக்கிட்டு போகிறேன் நான். அவை இப்போ நான் ஒரு ஆள் சொன்னால், ஓகே, நான் ஹேர் மேக்கப் சாரிக்கு $250, அந்த $250 அவைகளுக்கும் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ.
அவைகள் செய்கிற வேலைக்கு அவைகளுக்கும் காசை கொடுப்பேன்.
ம்
அப்படித்தான் செய்கிறேன் நான்.
அப்போ அவைக்கும் ஒரு சின்ன ஒரு இன்கம்.
Yeah.
இன்கம் இருக்குது.
It's like அப்படித்தான் கூட ஆக்களும் எடுப்பினம், ரைட்?
ஃப்ரீ டைம்.
லைக் ஓகே, இவ பிரைடல் பேக்கேஜ் செய்கிறா, இவட்டே எல்லாம் எடுக்கலாமண்டா.
ஓ, எல்லாம் எடுக்கலாம் மேடம்.
இப்போ அவையில் தேட தேவையில்லை எல்லாரும்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு ஆள்.
சாரி ப்ளீட்டிங், ப்ளீட் பண்ணி அயர்ன் பண்ணி இந்த ப்ரீ ப்ளீட் பண்ணி செஞ்சு
ஆ ஆ ஆ
யா,
வச்சிருப்பா.
ஆ ஆ.
எல்லாம் செய்கிறீங்க, நல்ல விஷயம்.
ஸோ இப்போ
உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன்,
Instagram, yeah.
ஃப்ரெஞ்சில் இங்கே மாறி வரும். இன்ஸ்டாகிராம் லிங்க் எங்களுக்கு தாங்க.
Oh,
இந்த
ஓ
இவர் இதில் போட்டுருவேன்.
யூடியூப்பில் நான்
okay.
ஓ போட்டு விடுவோம்.
போட்டு விட்றேன். மற்ற நீங்களும் கவனமாக கேளுங்க.
Oh,
உங்களோட வீட்டில் ஏதோ கல்யாணம் நடக்குது, பர்த்டே சாந்தி சடங்கு நடக்குது
birthday party, சமத்தி வீடு.
பர்த்டே.
அப்படி என்று சொன்னால் உடனே ஜனனியை தொடர்பு கொள்ளுங்க. அந்த டெலிஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் தரேன். டக்குன்னு தொடர்பு வந்து அந்த மாதிரி அடித்து கலைச்சு மேக்கப் போட்டு விடுவா.
Thank you, thank
ஆனால் பார்க்க இந்த அப்சரசுகளை விட உங்களோட பிள்ளைய அப்சரசுகள் வடிவாக இருப்பீங்க என்ன.
<laughs>
ஆனபடியால் தயங்காதீங்க, கோல் பண்ணுங்க என்ன.
நீங்கள் மேக்கப் பண்ணுற மாதிரி எங்கண்ட வீட்டில் ஒரு ஆள் கேக் செய்வா.
Oh yeah.
ஆ okay okay.
நீங்கள் யாரும் உங்கண்ட தெரிஞ்சாக்கள் இருந்தால் ஆர்டர் பண்ண. இவன் சிஸ்டர் அப்போ
Okay.
என்னுடைய தங்கச்சி
வந்தீங்க,
ஆ நீங்க லிங்க போட்டு
Ah,
நாங்கள் நிற்கிற வீடு.
விடுங்க.
maybe நீங்க அங்கேயே ஆர்டர் பண்ணீங்க லாஸ்ட் டைம்.
நாங்க டேக் பண்ணி விடலாம்.
என்ன பேர்?
ப்ரம்ப்டன் கேக் இருக்கு.
Brampton cake?
ஆ maybe என்ன.
என்னுடைய யூடியூப்லேயும் அந்த லிங்கை தந்து வச்சிருக்கிறேன், கொடுத்து எல்லா இதுலேயும் கொடுப்பேன்.
Okay.
ஆ
நீங்கள் யாரும் தேவையாண்டாலும் அப்படி
Oh.
தேவையாண்டா எனக்கு நல்ல வடிவாக செய்வா, நல்ல இதாக செய்வா, நல்ல பொருட்களை பாவிச்சு செய்கிறான்.
போன சாட்டர்டேயும் உண்டு செய்து
இப்போ
Oh yeah.
கொடுத்துருக்கா.
பட்டர் செய்யக்கெல்லாம் மாஜரின் பாய்க்கிறதில் பட்டர் தான் பாய்க்கிறான்.
ஓ ஓகே.
Oh.
அப்போ அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அல்லோ.
நல்லா யா.
Yeah.
அப்போ அதன் அவன் எண்ணம் சிந்தனை வந்து இது தரமானதாகவும் உயர்வான தரத்தோடு செய்து கொடுக்கணும் வேண்டாம்.
Yeah.
ஓ ஓகே எல்லாம்.
அதுகளையும் இருக்கா உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். நாங்கள் அவையிட்டையும் சொல்லி வைக்கிறோம் உங்கள்கிட்ட இதோட.
Okay.
Okay.
Thank you so much.
ம்.
Thank you. <laughs>
Job. <laughs>
அப்போ நீங்கள் இப்போ ஃப்ரான்ஸ் வாரீங்கள்?
நான் போன மார்ச்சுக்கு தான் வந்தேன் நான்.
போன மாதம் வந்தீங்களா என்ன?
யா அப்ப நான் திருப்பி எப்ப வரேனோ தெரியல. அடுத்த தரம் வரைக்குள்ள கண்டிப்பா கால் பண்ணுவோம் நாங்களும் உங்களுக்கு.
கோல் பண்ணுங்க, வாங்க.
எங்கண்ட விட்ட வாங்க.
வருவோம்.
ஓகே. நீங்களும் போயிடுவீங்க?
நான் கடைசியா 2022ல வந்தேன். நான் ரெண்டு மூணு தடவை வந்துட்டேன் பிரான்ஸுக்கு.
ஆ ஆ
இனி நான் இந்த சன் 4 இயர்ஸ் ஆக மேபி என்ன ஒரு 2 இயர்ஸ்ல வருவேன்.
ஆ அதுக்கு இடையில ஒரு குழந்தை பிறந்தால்
ஓ, அப்ப நான் செட்டில். அப்ப நான் அங்கேயும் வேற இல்லை, வீட்டை தான்
ஓகே ஓகே, ஆல்வேஸ் நீங்கள் வர வேணும், நாங்கள் உங்களை வரவேற்க வேணும் என்று சொல்லி விரும்பிக் கொள்கிறோம்.
Thank you.
சாப்பாட்டுக்கு நன்றி. நிறைய சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் விட்டுவிட்டேன்.
உங்களுக்கு பிரான்ஸில் வேறு யார் இருக்கிறது சொந்தக்காரர்?
மாமா மாமி இருக்கினம், அப்பாட தங்கச்சி அவையில் அவைட்ட ஃபேமிலி, அம்மாட தங்கச்சி அவையில் அவைட்ட ஃபேமிலி இருக்கினம்.
ம்.
பிரான்ஸ்ல கூட சொந்தக்காரர் இருக்கினம், லண்டன்லையும் இருக்கினம், பிரான்ஸ்லையும் இருக்கினம், srilanka
ஆ, பிரான்ஸில். ம் ம்.
Germany.
Germany, yeah.
ஆ, Germany.
ஓ, மாமா.
மாமா.
உலக நாடுகள் முழுக்க பரவி இருக்கிறேன் சொந்தங்கள்.
ஓ,
அதான்.
இனி உங்களுக்கு இனிப்பா என்ன வேணும்?
Chocolate wave, brownie overboard,
பார்க்குறோம்.
நல்ல இனிப்பாக ஏதாவது இருந்தால் பாருங்க.
brownie overboard is good.
உங்களுக்கு என்ன விருப்பம்? சீஸ் கேக் விருப்பமா? ஐஸ்கிரீம் விருப்பமா?
Bailey's and coffee, cheesecake,
chocolate விருப்பமா?
Ice cream.
Key lime pie.
Ice cream.
Okay.
எனக்கு ice cream.
Brownie overboard.
So that
அங்களை கேளுங்க.
இதாக சொல்ல போனால் அவ சாய்ஸ் பண்ணுற எதுவுமே பிழைக்காது.
ஏன் சொல்கிற தெரியுமே.
very good.
உங்களுக்கு விளங்குதா?
தன்னை சூஸ் பண்ணிருக்கிறேன்.
Yeah, oh, yeah.
ஆ
Smart, smart, smart.
ஆனபடியால் அவ சாய்ஸ் பண்ணுறது நல்லா இருக்குமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உண்மைதான் என்ன?
ஆ
இப்போ வெளியில போறது இல்லை தான். ஸோ அதான் என் ஹஸ்பண்ட் சொல்லணும். அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்திருக்கணும்
ஆ ஆ,
அதான் என் ஹஸ்பண்ட் சொன்னேன். நான்
பாரிஸ்லேருந்து.
பார்த்தீங்களே.
பெருசா வெளியில போறேன் இல்லை நான்.
ஆ
எப்பயும் எங்களை டேக் கேர் பண்ணுறவன். ஸோ ப்ளீஸ் பேபியை பாரு, நான் ஆஃப் எடுத்துட்டு தான் நான் போகிறேன்.
ஆ, அதுதான் அதுதான்.
சரி, என்ன ஒரு விஷயம்
நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் அம்மா இருப்பான்னு
ஓ
நீ
எதிர்பார்க்கிறேன்.
ஓ,
யா.
என்ன ஒரு விஷயமா, டெஸ்லா கார் ஒன்று வச்சுருக்கிறீங்க.
ஓ.
சூப்பர், அருமையான காரனே. எங்களுக்கு பிரியாண நல்ல சௌகரியமாகவும் நல்ல சந்தோஷமாக இருந்தது. இடம் வந்ததும் இறங்கினது கவலையாக இருந்தது.
ஓ.
டெஸ்லா காரை பற்றி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அது எப்படி சர்வீஸ் செய்கிறது, என்ன மாதிரி அடிக்கடி சர்வீஸ் செய்யணுமா, ஓயில் மாற்றணுமா, அந்த இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அதுக்கு.
இல்ல, அதுக்கு அது ஒரு எலக்ட்ரிக் வாகனம் தானே. அப்ப அது ஜஸ்ட் சார்ஜ் போட வேணும்.
என்ன போடணும்?
சார்ஜ்
சார்ஜ், அதுக்கு சார்ஜர் இருக்குது, அது சார்ஜ் போட
சார்ஜ் போடணும். ஆ
எலக்ட்ரிக்.
வேணும்.
ஆ
மற்றபடி அது ஒரு நாளைக்கு வீட்டுல சார்ஜர் போட்டு வச்சிருக்கிறோம்.
தங்கள் வீட்டிலேயே கட்டி வச்சிருக்கா சார்ஜர்.
ஆ
வெளியெல்லாம் போய் வந்து பின்னிரம் இரவு அதுல போட்டு விட்டா அது சார்ஜ் ஓவர் நைட் சார்ஜ் பண்ணோம். அது விடிய
எவ்வளோ தூரம் ஓடும் ஒருக்கா சார்ஜ் பண்ணால்? ஃபுல் சார்ஜ் 450 kilometres ஓடும் என்ன?
ஒரு 450 kilometers. Yeah.
அப்போ எண்ணெய் செலவு மிச்சம் உங்களுக்கு.
Yeah.
மற்றது இந்த ஓயில் விடுறது, தண்ணி விடுறது அப்படி எல்லாம் இருக்கா?
அதுகள் ஒன்றும் இல்லை. அந்த விண்ட்ஷீல்டு வாஷ் மட்டும் விடுவோம். அது விண்ட்ஷீல்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஆ ஆ அந்த அது மட்டும் முடிவீங்கள்.
யா.
அப்போ மற்றது வேறு என்ன? அது குடிக்க ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் செய்ய வேணும் அப்படி என்று
அது இப்போ எங்களுக்கு சர்வீஸ் பண்ண தோணுதோ அதுக்கு சர்வீஸ் பண்ணலாம். ஒன் இயருக்கு ஒருக்கா அது இருக்குது. வாரண்டி இருக்குது அதுக்கு இப்போதைக்கு. ஸோ சர்வீஸ் செஞ்சு தருவாங்களா, அவங்களே கால் பண்ணுவாங்க சர்வீஸ்க்கு.
வாரண்டி இருக்குது, அவங்களே சர்வீஸ் செய்து தருவாங்களா அந்த எங்களோட சர்வீஸா?
சொல்லி.
ஓகே, ரொம்ப வசதி. நான் இப்போ தான் முதன் முதலாக canada வுக்கு வந்து டெஸ்லா காரை பார்க்குறேன்.
ஓ.
அதில் என்ன ஒரு விசேஷம்டா சொல்கிறதுக்கு ஒரு பக்கம் இல்லை. இப்படி ஒரு கார் இருக்கின்றது இங்கே வந்த அப்புறம் தான் தெரியும்.
Oh yeah.
அங்கே இருக்குது கார், இவங்கெல்லாம் தெரியும் அந்த விஷயங்கள் எல்லாம்.
Ah. Ah.
பிள்ளைகளெல்லாம் நல்ல வடிவ பிள்ளைகளோட நிறைய கதைக்கிறது தானே.
ஓ ஓ ஓ
Yeah.
அப்போ அவையில் சொல்லிக் கொடுப்பேனே, எனக்கு ஒரு தரம் சொல்லி தரேன்.
ஓ.
Oh.
நான் இப்படி கண்டு அனுபவப்பட்டு தெரிஞ்சால் தானே என்ன இந்த முறை.
It's okay. எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதானே.
ஓ.
மற்ற முக்கியமாக இந்த டெஸ்லா காரை பற்றி கேட்டது, என்னுடைய மச்சான் ஒரு டெஸ்லா கார் வச்சுருக்கிறேன், 2 டெஸ்லா கார் வச்சுருக்கிறேன்.
ஆ.
அப்போ நான் அவைகளுக்கு ஒரு அந்த அந்த குக்காக இருக்கா டெஸ்லா காரை எனக்கு தெரியும், இது என்ன மாதிரி சர்வீஸ் பண்ணுறது, என்ன மாதிரி செய்கிறதுன்றதுக்காக வேண்டி தான் உங்கள்கிட்ட இந்த விவரங்கள் எடுத்தேன்.
No problem. என் ஹஸ்பண்ட் தான் மெயின் அதுகள் டேக் கேர் பண்றவர்.
ஆ.
சரிங்களா?
நான் கொண்டு போவேன் திரும்பி.
இவ ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இருந்து ராணி மாதிரி ஓடு கார்ல இருந்து
ஹவுஸ் ஒய்ஃப்.
சும்மா கொண்டு விடுறது, கொடுத்து விடுறது.
டிரைவ் பண்றது.
அப்போ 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 நான் இதில் இன்னொரு கேள்வி கேட்கணும்.
இவ ராணி மாதிரி கார்ல இருந்து ஓடுறது அவ்வளவுதான்.
பொறுப்புகள் எல்லாம் உங்களுடைய அல்லது அவருடையா?
பொறுப்புகள் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அவர் யா பணம் அவர் தான் மெயினாக ஷேர் பண்ணுவார்.
பணமே ஷேர் பண்ணுவீங்க. ஆ
நாங்கள் <laughs> எடுத்துக்கொள்றது.
ஆ அடுத்து தேவைன்னா எடுத்துக்கொள்வீங்களா என்ன? அப்போ டிசிஷன் யார் எடுக்கிறது? இப்போ காசை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்.
டிசிஷனும் மோஸ்ட்லி ஷேர் பண்றது தான். அவர் தான் மோஸ்டா டிசிஷன் எடுப்பார்.
அவர் தான் எடுக்கிறார். ரெண்டு பேருடைய ஆலோசனை உங்கள்கிட்ட கேட்பார்.
யா யா ரெண்டு பேரும் சரி.
உங்களுக்கு என்ன மாதிரி உங்களோட வீட்டில்
நாங்கள் எல்லாம் ஈக்குவல்.
ஈக்குவல், சரிசமம் என்ன?
ஓ, ஆனால் ஃபைனான்ஸ், ஓ, ஆனால் ஃபைனான்ஸ்ல அவர் கொஞ்சம் கூட செய்கிறவர் தான்.
ஆணுக்கு பெண் சமம் என்ன? ஃபினான்ஷியலாக கூட செய்கிறவரா?
Yeah.
அப்படின்னு சொல்லியிருக்க இதுதானே என்ன? Okay okay. அப்போ இந்த டிசிஷன் எடுக்கிறது
Both.
Both, ரெண்டு பேரும்.
Yeah.
Okay okay. நல்ல விஷயம், நல்ல சந்தோஷமான விஷயம், நல்ல சந்தோஷமான சகோதரிகளோட நாங்கள் இன்றைக்கு வந்து காணொளி எடுக்கிறோம்.
<laughs>
நாங்களும் சந்தோஷமான தம்பதிகள் தான். சரியே, நாங்களும்.
I should ask them questions.
ஆ
நான் உங்களை கேள்வி கேட்க போறேன்.
I know, என்ன.
ஓ, கேளுங்க கேளுங்க.
Okay, ready? Okay.
Okay okay ready.
So உங்களுக்கு canada பிடிச்சிருந்துச்சா?
Canada ரொம்ப பிடிச்சிருக்கு.
Yeah.
நாள் காணாது ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு,
நான் காணாது.
யா,
எங்கள்ட கன விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கும் பண்ணுறதுக்கும் நாள் காணா போச்சு. மற்றபடி ரொம்ப பிடிச்சிருக்கு. பெரிய இடம், என்ன பெரிய தேசம், விசாலமான இடம்.
Yeah. Yeah.
மக்களின் மனசும் அப்படி தான் விசாலமாக இருக்குது, நல்ல மனசாக இருக்குது.
Oh.
அதாவது வந்து canada தமிழர்கள் மற்றவர்களோட பழகையில் தானே எங்கள்ட உறவுகள், எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் என்று சொல்லிக்க அவர்களுடைய வரவேற்பு அதில் ஒருபடி நீங்கள் மிஞ்சி விட்டீர்கள்.
Yeah. Yeah.
என்ன மாதிரி என்று சொன்னால்
Oh, thank you.
நீங்கள் குறையா நினைக்கப்படாது, நான் சும்மா அவர்களுக்கு சந்தோஷத்தை தான் சொல்கிறேன். நீங்கள்லாம் அதில் டாப் என்ன சரி.
வியூவர்ஸ் தான் முக்கியம் என்ன.
<laughs> சரியா?
யூஎஸ் இல்லை
india இருக்கிற நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கொண்டு என்ன எங்களை பராமரிக்கணும்.
ஓ!
Yeah.
சின்ன பிள்ளைகளாக நாங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை செய்கிறதுல தயார் நிலையில் முன்னிலையில் நிற்கிறேன். நான் கூட செய்வேன், நீ கூட செய்வேன். ஒருத்தர் சி என்றவர் கூட்டிக் கொண்டு போகிறார், நாயக்காரா கூட்டிக் கொண்டு போகிறார், ஒருத்தர் வயக்காரா, சாரி நயன்தாரா அப்படி
You're so funny.
அப்படி கொண்டு போகிறார். எனக்கு இந்த டொரியான் பழம் விருப்பம்னு சொல்லி, டொரியான் என்ற பழம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அநேகமாக மலேசியாவில் கூட இருக்குது.
தெரியுமா?
அந்த பழம்
டொரியான்
ஆ.
பலாப்பழம் மாதிரி இருக்கும்.
பலாப்பழம் மாதிரி, பலாப்பழம் மாதிரி சின்ன
பலாப்பழத்தை விட இது இந்த முள்ளு பழம் வாய்ந்தது.
ஓ!
அது இன்னும் இதான சும்மா சாதாரணமாக அந்த பிரிக்க இல்லாது.
கொழும்புல இருந்திருக்கும்.
Oh yeah.
கொழும்பில் இருக்குது, கொழும்பில் அங்கால் பக்கத்தில் இருக்குது.
நீங்க பார்த்துருப்பீங்க.
எங்களுக்கு அந்த
Maybe வேற பேரா இருக்கும்.
ம்.
பலாப்பழத்தின் அந்த டொரியான் பழத்தின் வாசம் சிலருக்கு பிடிக்காது. சிலருக்கு அது கொஞ்சம் கெட்ட வாசமாக கூட வீசும்.
ஓ!
ஆனால் எனக்கு அது வீசைக்கு நல்ல வாசமாக தான் இருக்கிறது.
ம்.
மணக்கேக்க நல்ல சாப்பிடணும் போல இருக்கும். அப்படியான வளர்த்து இந்த மச்சான், தங்க மச்சான் என்று சொல்லுவேன் நான் அவரை. கமலஹாசன் தென்னாலியில் சொன்ன மாதிரி தங்க மச்சான் தங்கச்சியின் புருஷன் என்ன, அவரை வேண்டி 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 கொண்டு வந்து எங்களுக்கு அள்ளி அள்ளி படைக்கிறார்.
ஆ ஆ ஆ.
ஒவ்வொரு நாளும் டொரியான் பழம் தான் எங்களுக்கு விருப்பம்னு சொல்லி.
அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பழம் தான். ஆனால் அவர் நிறைய வாங்கி.
அப்போ இனி மற்ற மச்சான்கள் குறை நினைக்கப்படாது என்ன.
Like dragon fruit, sour sop அப்படி மாதிரியா?
ஓ, ஜாக் ஃப்ரூட் மாதிரி
Jack fruit.
jack fruit மாதிரி சின்ன நாய் இருக்கும்.
உள்ளுக்கு இதாக இருக்கும், கொஞ்சம்
உள்ளுக்கு சுளை வந்து ஒரு 4-5 சுளை தான் இருக்கும், பெரிய சுளை இருக்கும்.
அந்த பெருசாக இருக்கும் கொஞ்சம்.
ஓ! ட்ரை பண்ணி பார்க்க வேணும்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்துதான் இருக்கு.
நல்லா இருக்கும்.
வீட்டை போய் பழம் எடுத்து அனுப்புவோம் நான்
ஓ ஓ ஓகே.
படம் எடுத்து அனுப்புகிறேன்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து canada வில் என்னதான் உங்களுக்கு நல்லா பிடிச்சு கொண்டுச்சு? என்னது?
canada வில்
யா, நீங்க
கண்டாழ
என்ன?
நயகரா
நயன்தாராவ தான் நெடுகலும் தேடி போறார்.
நயகரா நீர்வீழ்ச்சியில் நாங்கள் இருந்து திரும்பி வர்றதுக்கு விருப்பம் இல்லை.
ஓ, அது ஒரு உண்மையாக
Yeah,
அது
நேச்சுரலி
nice, right?
அது இயற்கையோட நல்ல வடிவாக மற்ற
நல்ல ஒரு நல்லா
நல்ல வடிவான இடம்.
இதுகளெல்லாம் செயற்கை
யா.
ம் ம்
அமைஞ்சிருந்தது. இதாக இருந்தால் ஆனால் நயக்காரா வந்து இயற்கையாக இருந்தது. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது.
அப்படியே நின்று கொண்டே இருக்கலாம் போல அதில்.
அந்த தண்ணி வீச்சு, அந்த அலை, அந்த வீச்சு இருக்குது, அதுகளில் எல்லாம்
Oh,
ஓ! அந்த காத்து நல்ல வடிவா
சும்மா சாடையாக வந்து பட்டு
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கும்.
பட்டு கொண்டு போய்க்க ஒரு நல்ல ஒரு ஏகாந்தமாக இருந்தது.
yeah. Yeah, அந்த துளி, right? The துளி, yeah.
அந்த நனைஞ்சு கொண்டு
நாங்கள் வள்ளத்துலேயும் போனோம், நாங்கள் வல்லமாக கப்பல்லையும் போய்
நைட் டைமும் போனீங்களா?
ஓ! இந்த குரூஸ்ல.
நைட் டைம் போயில.
நைட் டைம்
நைட் டைமும் லைட்ஸ் கூட இருக்குது. இந்த ஃபயர் ஒர்க் செய்கிற பேர்.
ஆ ஆ ஆ ஆ அங்கே
ஃபயர் வாக்கிங் செய்கிறவே.
Yeah.
என்ன
அது கொஞ்சம் இயற்கை செயற்கை சார்ந்தது தானே.
Oh,
ம்.
அப்போ இது நாங்கள் இயற்கை நல்லபடி வர வச்சு கொண்டு வந்தோம். அது டாப்.
yeah.
நல்லா இருக்கு.
யா
இல்லை ரெண்டை கொண்டு வர.
ஓ, இங்க நானும் ஒன்று ஆர்டர் பண்ணா ஓ பெரிய
இல்லை அவையா
Okay.
தானே.
ஓ! பெரிசு. நல்ல காலம் முண்டெடுத்து.
அதான் நீங்க ஒன்று எடுத்துருங்க.
பாருங்க வந்து இறங்கி இருக்கு ஐஸ்கிரீம்.
ஆ
என்ன என்ன மாதிரி ஐஸ்?
ஓகே, நான் மூண்டா வச்ச படம் எடுத்துட்டேன்.
And the chocolate wave for you.
ah ah ah
Ooh, that's so delicious.
oh!
ஆ
And the brownie for you.
Thank you.
Okay, enjoy.
அப்படியேப்பா
Okay, படப்படுப்ப முண்டை மச்சு. சின்ன கிட்ட சின்ன பிள்ளைங்க.
Thank you. நான் உன்னை சேர்த்து வைங்க.
வந்திருக்கு. இது என்னென்னு சாப்பிட்றான்னு தெரியல, பார்ப்போமா.
அப்படி
ஸ்வீட் தான் பிரச்சனை.
அதான் அதான்
அதான் வண்டி எல்லாம் இருக்குது.
நான் வந்து ஸ்வீட்ஸ் வந்து இந்த ஸ்வீட்ஸ்கள் நல்லா சாப்பிட மாட்டேன், சாப்பிடுவேன்.
ஸ்வீட் சாப்பிட்டால்
டீக்கு சுகர் இல்லாத தான் குடிக்கிறது.
Oh yeah,
O nice.
ம்
that's good. நான் அதுவும் செய்வேன்.
டீ காஃபி எல்லாம் வரும்.
That's good.
அப்படிதான் என் ஹஸ்பண்ட்
அதான்
ஆ சுகர் இல்லை
சுகர் போடாமல் தான் குடிப்பார்.
ஆனால் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சீத்தி சாப்பிட மாட்டோம். வேணே இல்லை பரவாயில்ல, நான் தாரம் சாப்பிடு.
இல்லை தேவையில்லை
இல்ல செய்யுங்க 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 please.
இல்லை சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிடு
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கோ
Come on, auntie. Come on,
சாப்பிடமா,
aunty,
auntie, please.
வெக்கப்படாத, சரியான
வெக்கப்படாதீங்கோ.
பரவாயில்ல.
வெக்கம் வேணே. ஆ இந்த அப்படி. ம்
So cute.
Wow.
Oh.
Oh, so sweet.
Oh.
ஏதோ ஒரு நாளும் இல்லாத மாதிரி ஐஸ்கிரீம் இன்றைக்கு நிற்குது.
ஓ
சாப்பிட்டீங்களா?
விட மாட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு இருக்கிற முடியுது.
ஆ
Yeah. என்ன வைக்கிற இடம் இருக்கு. ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போறேன். அது பார்க்க என்ன வடிவான இடம் இருக்கு.
யா சாப்பிட முடிச்சு வெளியில் வந்தாச்சு. ஆ இது ஆ இப்படி பஸ்கள் அங்கே ஃப்ரான்ஸ்லேயும் ஓடுது, கலர் வேறு.
Well, actually, இந்த ட்ரெயின்ல இருந்து இறங்கி இதுதான் வீட்டை எடுக்க நான் போறேன்.
என்னது?
ட்ரெயின்ல வந்து இறங்கி இதுதான் எடுக்கிறேன் வீட்டை.
ஆ
ஆ நீங்கள் எடுக்கிறதா?
இதுக்கு கீ இல்லை. இதுக்கு டெஸ்லா ஆப் அமர்த்தினால் இப்படி துறக்கும். அப்புறம் நீங்கள் அன்லாக் பண்ணுறேன்னா அன்லாக் பண்ணும், இல்லாட்டிக்கு அன்லாக் பண்ணாட்டிக்கும் அதுக்கு கிட்ட போக
ஆ அந்த ஆ கர்நாடகந்தலாக்கம்.
தன்னோட துறக்கும்.
ஆ உங்களோட ஃபோனை வச்சு கொண்டு கிட்ட போவேன்.
Yeah.
ஆ ஆ
ஃபோனை கிட்ட கொண்டு போயிட்டு துறக்க அது துறக்கும்.
ஆ
Okay okay super.
That's in the front.
நீங்கள் முன்னுக்கு இருக்க போறீங்களா?
முன்னுக்கா?
இல்ல உங்களுக்கு இருக்கும்.
அப்படியா, சரி ஓகே, நன்றி.
அந்த ஹாட்டா இருக்குது சொல்றேன்.
ஓ, நல்ல விக்கெட்.
நான் விண்டோ.
ஓகே, நல்லா சாப்பிட்டோம், நல்ல உணவு.
பிள்ளைகளோட நின்று இன்னைக்கு
Bye.
பாய், சந்திப்போம்.
சாப்பிட்டது.
Thanks for having lunch with us.
bye.
Okay, அந்த இன்ஸ்டாகிராமா
Instagram.
And அதை நான் இதில் லிங்க் பண்ணி விடுறேன். அதை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.
jks.mua.
Okay okay, take care, start and way.
jks.mua.
சரியா? நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸ் பண்ணினேன்.